எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். நான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ண போகிறது,
இன்னைக்கு வந்து சுக்குமல்லி காஃபி தான் எப்படி பண்றதுன்னு செஞ்சு காட்ட போறேன். ரொம்ப கோல்டா இருக்கு அப்படின்னா நம்ம வந்து ஏதாவது ஒரு கொஞ்சம் தொண்டைக்கு இதமா ஏதாவது சாப்பிடணும்னு தோணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி கோல்டா இருக்கும் பொழுதோ இல்லை ஒரு ஓவரான தலைவலியா இருக்கும் பொழுது நம்ம இந்த மாதிரி ஒரு சுக்கு காஃபி வந்து தண்ணியில தான் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடணும். ரொம்ப நல்லா இருக்கும். இன்னைக்கு நான் பவுடர் தான் செஞ்சு காட்ட போறேன். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். வீட்லயே ரொம்ப அருமையா செய்யலாம்.
வாங்க இது எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
நான் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு தனியா எடுத்திருக்கேன். ஐம்பது கிராம் அளவுக்கு தனியாவுக்கு ஒரு பதினஞ்சு ஏலக்காய் போட்டுக்கோங்க. ஒரு வா ரெண்டு வான்மிளகும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகும் எல்லாமே வறுத்துட்டு கடைசியா ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சுக்கு பவுடரும் எடுத்துக்கோங்க. இதோட வந்து மஞ்சத்தூள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது எல்லாமே வந்து நல்லா சிம்ல வந்து அடுப்பை நல்லா சிம்ல வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிட்டு வாசனை வந்த உடனே ஒரு மிக்சி ஜார்ல போட்டு ஆற வச்சு நீங்க பவுடர் ஆக்குனீங்க அப்படின்னா அப்படி ஒரு சூப்பரான ஒரு சுக்குமல்லி காஃபி ரொம்ப வீட்லயே நம்ம சூப்பரா தயார் பண்ணியாச்சு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிளாஸ் வாட்டருக்கு ஒரு கால் டீஸ்பூன்ல இருந்து ஒரு டீஸ்பூன் வரைக்கும் நீங்க சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்க வச்சு அதுல கொஞ்சம் வெல்லமும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து கொதிக்க வச்சு வடிகட்டி சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு சூப்பரான சுக்குமல்லி காஃபி வந்து கோல்டெல்லாம் போயிடும். அவ்வளோ இதமா இருக்கும். இது கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. சூப்பரான ஒரு ரெசிபி. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் ஒரு சூப்பரான இன்னொரு ரெசிபியோட நான் உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.